ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பினால் வந்து அதாவது ஒரு சிலர் வந்து வேலை இழக்கும் அபாயம் கூட வந்து ஏற்பட்டுள்ளது என்றே சொல்லலாம். ஸோ அந்த அறிவிப்பு வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே சவுதி நாட்டு குடிமக்களுக்கு வேலைவாய்ப்பை வந்து வழங்குவதற்காக சவுதி அரேபியா தொடர்ந்து saudization பல்வேறு துறைகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக அதிகமாக வந்து வேலைவாய்ப்பு சவுதி குடிமக்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நிறைய வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்போ ரீசெண்டாக அதாவது ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து சவுதி அரேபியாவில் உள்ள தனியார் நிறுவனங்களில், அதாவது இன்ஜினியரிங் சார்ந்த தொழில்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து சவுதி மயமாக்கல் வந்து நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சவுதி மயமாக்கல் விதி வந்து எப்போனா வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அமலுக்கு வருகிறது. இதை வந்து அதாவது சவுதி அரேபியாவுடைய கிராமப்புற விவகாரங்கள், நகராட்சி மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் கீழ் பொறியாளர் பொறியியல் தொழில்களில் வேலைக்கு அமர்த்தும் தனியார் துறை நிறுவனங்களுக்கு இது பொருந்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். Civil engineer, city planning engineer, mechanical engineer, survey engineer, interior design engineer, architecture engineer, so இந்த மாதிரிலாம் வந்து துறைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இதெல்லாம் வந்து நம்ம வெளிநாட்டவர்கள் வந்து பாதிப்படைவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு சமூக ஆர்வலர்களும் இந்த பொறியியல் துறையில் வந்து பணிபுரிகின்ற ஒருவரும் ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பொறியியல் துறையில் இருபத்தஞ்சு சதவீதம் சவுதி மயமாக்கலை அமல்படுத்த மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்துடைய முடிவு வெளிநாட்டு பொறியாளர்களை, குறிப்பாக இந்தியர்களை வந்து பாதிக்காது என்று பொறியாளர்கள் மன்றத்துடைய தலைவர் ஜித்தா சபீர் முகமது தெரிவித்திருக்கிறாரு. அதாவது இந்தியாவில் உள்ள கேரளா மாநிலத்தை சார்ந்தவர் தான் இவர். அதாவது ஜூலை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி அஞ்சு சதவீத உள் உள்நாட்டு மயமாக்கல் நடைமுறைப்படுத்தப்படும். சவுதி அரேபியாவை பொறுத்தவரை தொழில்நுட்பத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் வந்து தொடர்ந்து இருக்கின்றன. பல ப்ராஜெக்டுகள் சவுதிக்கு வருகின்றன. திறமையான பொறியாளர்களுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன, குறையவே இல்லை. கடந்த காலங்களில் மேற்கத்திய நாடுகளிலிருந்து சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பொறியாளர்கள் சவுதி அரேபியாவிற்கு வர தயங்கினார்கள். இப்பொழுது இந்த வகையை சேர்ந்த பலர் சவுதி அரேபியாவில் வேலை தேடி வருகின்றனர். அவர்கள் இங்கு ஈர்க்கப்படுவதற்கு காரணம் இங்கு நல்ல வாய்ப்புகளும் சிறந்த சம்பளமும் இருக்கிறது. மேலும் சபீர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொழில்நுட்பத்துறையில் வந்து கடுமையான போட்டி நிலவினாலும் தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து குறையவே கிடையாது, அதிகரித்து கொண்டு தான் வருகிறது. பூர்வீக பொறியாளர்களிடையே இந்திய பொறியாளர்கள் வந்து மிகவும் மதிக்கப்படுகிறார்கள். இந்தியர்களை அவர்கள் மதிக்கின்றனர். ஏனென்றில் இந்தியர்கள் தொழில்நுட்ப ரீதியாக திறமையானவர்கள் மற்றும் சிறந்த சேவையை வழங்குகிறார்கள். பிற நாடுகளை சேர்ந்த பொறியாளர்களை விட இந்தியர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட எந்த பணியையும் துல்லியமாகவும் சிறப்பாகவும் செய்வதில் ஒருபடி மேலே இருக்கிறார்கள். அதாவது சவுதி குடிமக்கள் இந்தியர்களை நேசிக்க காரணம் பூர்வீக குடிமக்களுக்கு, அதாவது சவுதி குடிமக்களுக்கு எந்த பதவி கிடைத்தாலும் இந்தியர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும் என அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. உள்நாட்டு மயமாக்கல் விகிதத்தை அதிகரிப்பது பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த சவுதிசேஷனால் வந்து வெளிநாட்டவர்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. சவுதி அரேபியாவில் வரும் வாய்ப்புகளை அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தொழில்நுட்பத்துறையில் அதிக நிபுணத்துவத்தை பெறுவதற்கான முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கிறது. சவுதி அரேபியாவில் அதிக அளவு வேலைவாய்ப்புகள் வந்து தொடர்ந்து வந்து இருக்கும். இதனால் வெளிநாட்டவர்கள் வந்து பாதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியா தங்கள் நாட்டு குடிமக்களுக்கும் வேலைவாய்ப்பை வந்து வழங்குவதற்காக தான் பல்வேறு துறைகளில் வந்து அவங்க தொடர்ந்து saudization வந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால் வெளிநாட்டவர்கள் வந்து பாதிக்க வந்து வாய்ப்பு வந்து இல்லை அப்படின்றே கூறலாம். ஏனெனில் தொடர்ந்து பல்வேறு தொழில் தொழில்களும் வந்து வளர்ச்சி அடைகின்றன. நிறையா வந்து மு முதலீடுகள், நிறையா நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்ய இருக்கின்றன. நிறைய புதிய புதிய நிறுவனங்களும் வர இருக்கின்றன. வேலைவாய்ப்புகளும் வந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்கின்றன. இதனால் இப்போ சமீபத்தில் சவுதி அரேபியா தனியார் துறையில் வந்து இன்ஜினியரிங் சார்ந்த தொழில்களில் இருபத்தஞ்சு சதவீதம் சவுதி மயமாக்கல் வந்து எந்த வகையிலும் வெளிநாட்டவரை வந்து பாதிக்காது. அதாவது இந்த இன்ஜினியரிங் துறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த saudization பண்ணுறது வருகின்ற இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து தான் அமல்படுத்த இருக்கிறாங்க. ஸோ இந்த இதை பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். நன்றி.